தமிழக மக்களுக்கு வணக்கம். பாலியல் வன்முறைக்கு தீர்வு நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். பாலியல் வன்முறைக்கு
திருக்குறளின் வழியில் தீர்வை ஏற்படுத்தும் Neithal eluchikalam.
தமிழக மக்களுக்கு வணக்கம். வருக வருக மக்களே. நான் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கி மக்களை ஒருங்கிணைத்தலில் என்ன டைட்டில் பார்க்க போகிறோம்? பெண்களுக்கு ஏன் பாதுகாப்பு தர வேண்டும், அதான் இன்னைக்கு டைட்டில். என்னங்க லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? சூழ்நிலை என்னமா கிடக்கு, நாட்டில் எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, பெண்கள் தெருவில் நடமாட முடியல, அங்கே போக முடியல, இங்கே போக முடியல. சமீபத்தில் தான் கோயம்புத்தூரில் ஒரு பிள்ளைய கூட்டு பாலியல் வன்முறை பண்ணி விட்டாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஊர் ஊரா கத்திக்கிட்டு இருக்காங்க. அரசியல் கட்சி கத்திக்கிட்டு இருக்கு, அமைப்புகள் கத்திக்கிட்டு இருக்கு, பெண்கள் கத்திக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும், பாதுகாப்பு தர வேண்டும்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தா நீங்கள் என்னங்க ஏன் பாதுகாப்பு தரணும்னு கேட்குறீங்க? அதை தாயா கேட்குறேன். பெண்களுக்கு ஏன் பாதுகாப்பு தரணும்? காரணம் சொல்லு. பெண்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் அப்படின்னு புல் ஸ்டாப் வச்சுட்டு ஓடி போயிடுற. ஓட உடனே விட மாட்டேன்ல. இங்கே வா, இங்கே வாப்பு. பெண்களுக்கு ஏன் பாதுகாப்பு தர வேண்டும்னு காரணத்தை சொல்லு. அதை சொல்லாம நீ வாட்டுக்கு வசனம் பேசிட்டே இருந்தா நாங்களே என்ன கேன பயல்களா இல்லை கிறுக்கனா? இப்போ கோயிலில் ஒரு திருவிழா, மக்கள் எல்லாம் கூடுவாங்க, எல்லாரும் திருட வருவாங்க, அங்கே ஏதாவது பிரச்சனை நடக்கும். அதுக்காக வந்து பக்தர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி காவல்துறையில் சொல்லுவாங்க. காவல்துறை வந்து நிறையா காவல்துறை போலீஸ் அதிகாரிகள், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து பாதுகாப்பு கொடுப்பாங்க. அது சரி. சரி, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஏதாவது ஒரு மிகப்பெரிய அமைப்பு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துது. சரிங்க, அந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்புக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுங்கள் அப்படின்னு ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. உடனே அவங்க வந்து நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ பெரிய தலைவர்களாக இருப்பாங்க, பெரிய பிர ஒரு கூட்டம் கூடும், அந்த இடத்துக்கு பாதுகாப்பு கொடுங்க, பாதுகாப்பு கொடுக்கலைன்னா பிரச்சனை ஆயிருங்க. இப்போ இவர் நம்ம தவெக தலைவர் விஜய் பேசும்போது கூட கரூரில் ஒரு இக்கட்டான சம்பவம் நடந்து பலர் பலியானாங்க தெரியுமில்ல. ஸோ அங்கே பாதுகாப்பு சரியாக கொடுக்கலன்னா இப்போ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுங்க, பாதுகாப்பு குறைபாடு வைக்காதீங்கன்னு நீங்கள் சொல்லலாம். இப்படியே பாதுகாப்பு எல்லாத்துக்கும் கேட்கலாம். சரி, ஆண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று விடுங்களேன், விட முடியாதா? ஏன் ஏன் ஆண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்றீங்களே, அதைத்தான் நான் கேட்கிறேன். ஏன் பாதுகாப்பு தர வேண்டும்? காரணம் நான் சொல்லட்டா?
நிகழ்ச்சிகளில் பெரிய மக்கள் கூடுற இடத்துல திருடுவாங்க, ஏதாவது ஒரு ப அசம்பாவிதம் நடக்கும், அதுக்காக பாதுகாப்பு கொடுங்கன்னு நம்ம சொல்கிறது நியாயம். ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்றீல, அது யார்கிட்ட இருந்து பாதுகாப்பு? என்னங்க நீங்கள், பெண்கள் தான் தனியாக எங்கே போனால் எங்கேயாவது போனால் ஏதாவது பாலியல் முறை பண்ணிடுறாங்களா? ஆ அங்கே வாங்க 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 வா, இதைத்தான் எதிர்பார்த்தேன் வா, தெரியுதா? அப்போது ஒரு பொண்ணு தனியாக போனால் ஒரு ஆண், ஆணாதிக்க ஆணவம் முழுமை பெற்ற ஒரு ஆண், ஆணாதிக்க கொழுப்பு, ஆணாதிக்க திமிரு இவ்வளவும் இருந்துக்கிட்டு ஒரு பொண்ணு தனியாக போனால் உன்னையே எவன் பாலியல் வன்முறை பண்ண சொன்னியா? உன் மண்டைக்குள்ளே அது ஏன் ஓடுது? ராத்திரி பதினோரு மணிக்கு உங்கள் அக்காவோ தங்கச்சிக்கோ எதுக்க வரும்போது நீயே பாலியல் முறை பண்ணுவியா? பெண்களை கோச்சிக்குங்க, கோச்சிக்காதீங்க, கோச்சிக்க கோச்சிக்குவீங்க, பெண்களை கோச்சிக்காதீங்க. இவங்க அக்கா தங்கச்சி வந்துச்சுன்னா இவங்க பாதுகாப்பாக இருப்பாங்கல்ல, கெட்டதை செய்ய மாட்டாங்கல்ல. அப்போ அடுத்த வீட்டில் ஒரு பிள்ளை வரும்போது மட்டும் இவங்களுக்கு இந்த எண்ணம் ஏன் போகுது, இந்த எண்ணம் ஏன் அவங்களுக்கு உருவாகுது? அதுதான் ஆண் என்பவன் பெண்களை போகப் பொருளாக நினைக்கிறான். அப்படியே இந்த சமூகம் வளர்ந்துருச்சு. எந்த பெண்ணை பார்த்தாலும் பாலுணர்வு எண்ணத்திலேயே பார்க்குற சூழலை இந்த ஆணாதிக்கம் தொடர்ந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கு. அதுதான் காரணம். அதனால தான் நூறு பேர் ஒரு பெண்களை பார்த்தா தொண்ணூறு பேருக்கு இந்த பாலுணர்வு ரீதியாக எதையாவது இந்த பொண்ணை பயன்படுத்தணும்னு தான் நினைக்கிறதே தவிர பத்து சதவீதம் ஆண் தான் இல்லை நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, நம்ம அக்கா தங்கச்சி கூட தான் பண்ணுறாங்க, நம்மளை பற்றது ஒரு அம்மா தான், சரி சரி நம்ம இப்படிலாம் பண்ணலாமான்ட்டு அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன். அவன் பாதுகாப்பு கொடுப்பேன். எப்பா இந்த நேரத்தில் வராதையா, எங்கே கொண்டு விடணும்னா சொல்லியா நான் கொண்டு இவனை வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு உதவி பண்ண நண்பர்கள் நிறைய பேர் உண்டு. அப்போ யார்கிட்ட பாதுகாப்பு கொடுக்கணும்? ஆணாதிக்கம் முழுமை பெற்ற, ஆணாதிக்க கொழுப்பு பிடிச்ச இந்த மாதிரியான ஆட்கள் எல்லா ஆண்கள் மத்தியிலையும் சமூகத்தில் விரவி கிடக்கிறார்கள். அதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு தரணும்னு நம்ம சொல்கிறோம். அப்போ எல்லா பெண்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? நாலு கோடி பெண்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? எவ்வளோ போலீஸ் போடுவேன்? போலீஸ் போட்டாலும் பாதுகாப்பு வந்துடுமா? இந்த திருவண்ணாமலையில் கூட ரெண்டு போலீஸ் ஒரு பெண்ணை பாலியல் பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க. கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தது காவல்துறையை சேர்ந்த இரண்டு பேர். அப்புறம் எப்படி போலீஸ் பாதுகாப்பு போடுவேன்? புரியுதா? அப்போ என்ன செய்யணும்? ஏங்க ஒவ்வொரு பெண்களும் அவங்களே தான் தங்களை பாதுகாத்துக்கணுமாங்க, இப்படி தாங்க சொல்லுவீங்களா? எஸ், திருவள்ளுவர் அதான் சொல்கிறாரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்னும் நான் ஆயிரம் தடவை சொல்லுவேன். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்று சொற்காத்து சோர்விலால் பெண். பெண் தன்னைத்தானே காத்துக்கொள்வதற்கு அவருக்கு தேவையான அறிவுடைமை, ஆளுமை, தன்னம்பிக்கை அனைத்தும் அவரிடமே இருக்கிறது என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். அது உண்மை. அதை பயன்படுத்துறதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. அதுக்கு பேர் என்ன? லிபர்டி, தன் செயலுரிமை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் தன் செயலுரிமைப்படி ஒரு பெண் தனக்கான சட்ட பாதுகாப்பை அவரே உருவாக்கி கொள்ளலாம். அந்த சட்ட பாதுகாப்பை அவர் உருவாக்கி கொள்ள தேவையான அனைத்து சூழல்களையும் நெய்தல் செயல் திட்டம் பெண்களுக்கு தருகிறது. அப்படின்னு என்ன? எல்லா பெண்களுக்கும் சட்ட ரீதியான பாதுகாப்பை அவர்கள் ஏற்படுத்தி கொள்வதற்கான சமூக சூழலை உருவாக்குவதுதான் நெய்தல் செயல் திட்டம். நான் நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். அதுக்கு தான் கத்திட்டு கிடக்கிறேன். காது கேட்குற வரைக்கும் கத்துவேன், காது கிளியிற வரைக்கும் கத்துவேன். பெண்களுக்கான பாதுகாப்பை அவர்களே உருவாக்குவார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தன் செயலுரிமையின்படி. அந்த தன் செயலுரிமை சட்டம் எதுங்க? தனி மனித சுதந்திரம்ங்க. ஓட்டு போடுறீங்கல்ல, சுயமாக சிந்தித்து முடிவெடுத்து ஓட்டு போடுறீங்கல்ல, அதே மாதிரி தான் சுயமாக சிந்தித்து முடிவெடுத்து பாதுகாப்பாக உருவாக்கிக்கிறணும். சுயமாக சிந்தித்து முடிவெடுத்து ஓட்டு மட்டும் போட தெரியுமா பெண்களுக்கு? அதை மட்டும் தெரியுமா? அதை மட்டும் சொல்லுவீங்களா? அப்போ சுயமாக சிந்தித்து முடிவெடுத்து ஒரு பெண் தன்னை பாதுகாத்து கொள்ள முடியும்னு திருவள்ளுவரும் சொல்கிறாரு, சட்டமும் சொல்லுது, நாங்களே ஏற்பாடு பண்ணி தர்றோம். அப்படித்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து கடைசியில் ஒரு பாதுகாப்பே தேவையில்லை, எல்லாரும் ஆண் பெண் சமமாக இருப்பாங்க, ஒரு பிரச்சனை இல்லைங்கிற சூழ்நிலை உலகத்தில் உருவாகும். அது வரைக்கும் நாங்கள் இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சு தான் இருப்போம். சரிங்களா மக்களே, கவலைப்படாதீங்க. பெண்களுக்கான பாதுகாப்பை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தாங்களே உறுதி செய்து கொள்வதற்கு நெய்தல் செயல் திட்டம் பெண்களுக்கான உதவியை செய்து தரும். இன்னைக்கு இது போதும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.